வெளிமாவட்டங்களில் பணியாற்றும் தங்களுக்கு இடமாற்றம் பெற்றுத்தருமாறு கோரி ஆர்ப்பாட்டம் நடத்திய வடமாகாண ஆசிரியர்களுக்கு வடமாகாண கல்வி பணிப்பாளரால் பணித்தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமையானது ஜனநாயகத்தை நசுக்கும் செயற்பாடாகும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமக்கான இடமாற்றத்தை வலியுறுத்தியும் சில ஆசிரியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள பணித்தடையை விலக்குமாறு கோரியும் வடமாகாண முதலமைச்சர் அலுவலகத்திற்கு முன்பாக இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்குறித்தவாறு தெரிவித்தார்.
எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தில் அஞ்சு வருஷம் சேவை காலத்தை பூர்த்தி செஞ்ச ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் கொடுக்கிறது வடமாகாணம் தீர்மானிச்சு இல்லை. இந்த அதனால இந்த வடமா அவங்களோட ஒப்ப கடிதத்தில் இருக்கிற ஒப்பந்தப்படி அவங்க அஞ்சு வருஷம் சேவை காலை காலத்தை பூர்த்தி செஞ்ச பிந்தி இடமாற்றம் கூறி பல ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சாங்க. இதை நாங்கள் இதை இதை நாங்கள் இது வந்து விசேஷமாக ஜனநாயகம் உரிமை சம்பந்தமாக ஒரு செயல்பாடாக தான் நாங்கள் காண்றோம். அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் வடமாகாணத்திலையும் முழு இலங்கையிலையும் ஏனைய தொழிற்சங்கங்களுடையும் நாங்கள் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். ஏன்னா வந்து இது இப்படி நடக்கக்கூடாது. நாங்கள் தற்போது முதலமைச்சருக்கு எங்களோட கோரிக்கைகள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். முதலாவது இந்த பணித்தடை நீக்க வேண்டும். நீ நீக்கிட்டு தான் மற்ற வேலை செய்யணும். ஏன்னா போராட்டம் போராட்ட போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காக பணித்தடை பண்றதா இருந்தால் அது ஜனநாயக உரிமை மீறல் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்ல தயாராக இருக்கிறோம். அதனால இதை உடனடியாக பணித்தடை நீக்கணும். அதுக்கு வந்து இந்த இடமாற்றம் சம்பந்தமாக பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கணும். அதன் வரை எங்களோட போராட்டம் முன் செல்லும். நாங்கள் நாங்கள் எல்லா வடமாகாணத்தில் செயல்படுற எல்லா தொழிற்சங்கங்களையும் எல்லா ஆசிரியரையும் நாங்கள் அழைக்கிறோம். எங்களுடைய உரிமைக்கான ஒரு போராட்டம் இது. எல்லோரும் முன்வாங்கல். நாங்கள் இது இதோடு நாங்கள் அழைக்கிறோம் எல்லாரையும்.